To Face Master கம்மி யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க கேபி முனுசாமி சொன்னதான் இப்போ ஓபிஎஸ் ஆதரவாளரை டென்ஷன் ஆக்கியிருக்கு. என்ன சொல்லியிருக்கேன்னா, கேபி முனுசாமியை ஒரு டைம் வந்து எம்ஜிஆர் நீக்கினாரு. அப்போ நான் எம்ஜிஆர்கிட்ட போய் அவர் எங்கெங்கே போகிறாரோ அங்கெல்லாம் நின்று பார்த்தீங்கன்னா கெஞ்சி தான் திருப்பி கட்சியில் இணைஞ்சேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அப்போ எடப்பாடி பழனிசாமி எம்ஜிஆருக்கு நிகராமன்ற ஒரு கேள்வி இருக்குது. அப்போ ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா ஒரு முன்னாள் முதல்வர் இருந்தார், இப்போ ஒருங்கிணைப்பாளர் இருக்கார். இவரை போய் வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட எதுக்கு கெஞ்சணுன்ற ஒரு கேள்வி. விவி ராஜேந்திரன் அப்பவே 6 மாதத்துக்குள்ளே நாங்கள் வந்து பேசி ஓபிஎஸ்ஸை இணைக்கிறோன்ற மாதிரி சொல்லியிருந்தார். அப்பயே ஓபிஎஸ் என்ன சொல்லியிருந்தாருன்னா, யார் சிபாரிசும் தேவையில்லைன்னு சொல்லிட்டு. எதனால் அந்த சிபாரிசு தேவையில்லைன்னா, இப்போ இரட்டை இடை முடங்குற ஒரு சூழ்நிலை இருக்குது. எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர் தேர்வு செய்யப்பட்டார். சிவில் வழக்கு பார்த்தீங்கன்னா விஸ்வரூபம் எடுத்துருச்சு. இதெல்லாம் தான் எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கலை ஏற்படுத்த போகுதுன்றது நல்லா தெளிவாக தெரிஞ்சு, அவங்கெல்லாம் தென் மாவட்டம் ஜெயிக்கணும், ஓபிஎஸ் சசிகலா டிடி தனக்கு ஆதரவு வேணும்னு சொல்கிறக்காண்டி எல்லாருமே நெஞ்ச நக்கிற மாதிரி பேசுகிறாங்க தான் இப்போ தகவல் பார்த்தீங்கன்னா பரவாயில்ல பேசப்படுது. தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சசிகலா டிடி தினகரன் இணைஞ்சு பார்த்தீங்கன்னா அம்மா பிறந்த நாளைக்கு ஒரு பொதுக்கூட்டம் உசிலம்பட்டி பக்கம் போட போகிறதாகவும் தகவல் இருக்குது. இதில் அதிமுகவினர் நிறைய பேர் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கொங்கு மண்டலத்தில் எடப்பாடி பழனிசாமி போட்டியாக பார்த்தீங்கன்னா ஒரு பொதுக்கூட்டம் போட போகிறதா சொல்கிறாங்க. ஆனால் எடப்பாடிக்கு எதிராக பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் மூலமாக ஒரு பொதுக்குழுவும் நடத்துறதுக்கான சசிகலா ஒரு முயற்சியும் பண்ணிட்டு வரதா சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி எப்படி பொதுக்குழு மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்டார், அதே மாதிரி இப்போ டெல்லியோட சாய்ஸ் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனை வச்சு பார்த்தீங்கன்னா சசிகலா கட்சியை கைப்பற்றதுக்கான முயற்சியில் தீவிரமாக இறங்கியிருக்கதான் தகவல் இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் முடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.